ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க. எல்லாரும் ஒரு தடவை நல்லா மூஞ்ச பார்த்து ஓகேவா? பார்த்தாச்சா? முடியலாமா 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 முடியாது.
மஞ்சள் குங்குமம் தாலியின்
யார் இது? அரக்கனுக்கு பொம்பளை வேஷம் போட்டா மாதிரி. என்னப்பா
என்ன இந்த முக்கு முக்குற? காலையில போலியா?
ஹலோ காய்ஸ், என்ன பாக்குதியா? முகத்துல பூரா ஒட்டி இருக்குன்னா அப்படி இல்ல. போன வருஷமும் இப்படிதான் காய்ஸ். லவ்வர்ஸ் டேக்கு ரகட்டு பாய் கெட்டப்லேயும் வந்தேன், சாக்கா பாயாட்டும் வந்தேன். எப்படி வந்த போறோம் ஒருத்தையில இம்ப்ரூவ் ஆகல, லவ் பண்ணல.
யாரா வருவாங்க? வருஷ கணக்கிலையும் மாச கணக்கிலையும் குளிக்காம பல்லு விளக்காம நாத்தம் முடிச்ச வாயை வச்சிட்டு இருந்தா. தம்பி, நீ எல்லாம் பாகிஸ்தான் பாடல போய் நின்னு கொட்டாய் விட்டா போதும், அணுகுண்டே தேவையில்லை, அத்தனை பேர் சேர்த்து போயிருவாண்டா.
இங்க பாருங்க நண்பர்களே, பைக்ல பெட்ரோல்னா ரொம்ப வருத்தப்படுறீங்களா? ஏங்க ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஏங்க பைக்ல பெட்ரோல்னா நீங்க கவலையே படாதீங்க. என் பேரை சொன்னாலே போதும், உங்க பைக்ல டேங்கே ஃபுல்லா நிறைஞ்சிருங்க. சொன்னா கேளுங்க, என்ன நம்புங்க.
சொல்லண்டா. யூஸ் பண்றேங்க. That's good. உங்க பேர் என்ன?
பி ராமானுஜம்.
பாக்குறது அங்க பாருங்க. ஆ பாக்குறாங்க.
கொரத்தி வாடி
ஐயோ பண்ணிட்டியடா.
ம் என்னடா இது, பதினாறு வயசு மாதிரி நம்மளுக்கு பிம்பிள்ஸ் எல்லாம் வருது. டேய் எவன்டா சைட் அடிக்கிறீங்க?
ஏய் கிழவி, எந்திரிச்சு உள்ள போ.
என்னப்பா நான் உனக்காக உனக்காக பிறந்தவன் மாங்கல்யத்தை.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
சீனாவில் எண்பது வயது முதியவரை கரம் பிடித்த இருபத்தி மூன்று வயது இளம்பெண்ணின் செயல் வைரலாகி வருகிறது.
எப்படியா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
என்ன அவன் எடுத்து போட்டு கடிச்சுக்கிட்டு இருக்கான்? தலப்பா கண்ணு வந்தா பைத்தியமா? ஆஹா, பக்கத்திலே இருந்திருக்கான் ஐயா, சொன்ன மாதிரியே கடிக்கிறானே சங்க.
என் வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்ணாலே மயக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியா?
கண்ணை பார்த்து சொல்லு.
இந்த கண்ணையெல்லாம் பார்த்து சொல்ல முடியாதுடா, மண்ணள்ளி தான் போடலாம். போடா.
ஐயோ.
ஏ பொண்ணு, உன் பேர் என்ன? சூரியனா? இல்லை ஏன் கேட்குறேன்னா, உன்னை பார்க்கும்போதெல்லாம் என் கண்ணு ரெண்டும் கூசுது, அதான் கேட்டேன்.
இந்த பையனை பார்த்தா நல்லா அடப்படுத்த கால்வா மாதிரி அழகாத்தான் இருக்கான். ஆனா அந்த மயிலு தான் ஏதோ அவனை அசிங்கப்படுத்தி இங்க அனுப்பிச்சிருக்கான்.
அப்பா, என் வீட்டுக்காரர் உங்ககிட்ட என்ன பொண்ணு கேட்கும்போது எந்த மாதிரி கேட்டாருப்பா?
ஒரு குரங்கு வேணும் மாமா, அது புடிச்சுட்டாங்க ஆமா. ஒரு குரங்கு வேணும் மாமா, அது புடிச்சுட்டாங்க ஆமா.
நானு இந்த Dress போட்டது வந்து அவிஞ்சு உள்ள இருந்து புகையா வந்துகிட்டு ஸ்பைடர் மேன். உட்கார மச்சான், உட்கார். குரு.
இந்த உலகத்திலே ரொம்ப அழகு யார் தெரியுமா? நான் தான். அழகு செல்லம்.
டாக்டர் சொல்லிச்சு தேர்ட்டி டேஸ்ல கம்ப்ளீட்டா பொம்பளை ஆயிடுவேன்னு. இன்னையோட தேர்ட்டி டேஸ் முடியுது. ஈவினிங் செவன் ஓ கிளாக் மீச அதுவே ஊதுருமா. It will fall off uncle.
Hello singles, என்ன ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்களா? கூட
கண்ணுல பூ விழுந்துருது, டாக்டர் காட்டின அறிவேணா. போட போட.
ஹாய் சந்தானம் அண்ணா. அண்ணா அடுத்த படத்துல எனக்கு சான்ஸ் தாங்க.
நல்லா இருக்க.
நானும் சிவபக்தன் தான். ஒரு சிவபக்தனுக்கு சிவபக்தன் ஹெல்ப் பண்ணியே ஆகணும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
உங்களுக்கு எதனா காசு தேவைப்பட்டா தாராளமா என்கிட்ட கேட்கலாம். கோச்சிக்காதீங்க, தரமாட்டேன்னெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் பவுண்ட் கொடு.
இவ்வளோ கேட்கணும், இருபது ரூபாய்க்குள்ள மட்டும் கேளுங்க.
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும். பேசாம.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த இடம் தான் தெரியலிங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்து.
ஏ கொல்லையோரம் கொய்யா மரம், என் கொழுந்த நாரி வச்ச மரம், கொய்யா காய்க்கியா.
போதும், நீ பாடுறது உனக்கு கேக்குதா?
கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
இன்னும் போலையா? போமா வேலைய பார்த்துட்டு.
அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும் வா.